வணக்கம், நான் சர்வானந்தசம் சசிகரன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். நாங்கள் கடந்த நாட்களில் வந்து பெரிய ஒரு விமர்சனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளோம். அதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு மனம் மனமிருத்தத்தோட இன்றைய தினம் அஹ், கூடியிருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து எங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக, எங்களுடைய நிலைமையை அஹ், அரசாங்கத்துக்கு கூறுவதற்காகவே தவிர எந்த ஒரு அஹ், தொழிலாளிகளையும் இழிவுபடுத்துவதற்காக இல்லை. நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் அஹ், போராட்டம் கடந்த நாட்களில் தொடங்கும் போதும் இதே இடத்துல வச்சு எங்களோட தெளிவான பதிலை சொன்னாங்க. நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்தோட ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய போராட்டம் வந்து யாரையும் மனநோகப்படுத்துவதற்காகவும் அல்ல, எங்களுடைய போராட்டத்துக்காக யாரையும் இழிவுபடுத்துவதற்காகவும் அல்ல. நம்முடைய நாங்கள் போட்டுகிற அங்கிகளும் வந்து பல்கலைக்கழகங்களையும் சரி பட்டமளிப்பு விழாவையும் சரி இழிவுபடுத்துகிற நோக்கம் இல்லை என்பதற்காகவே அந்த ஒரு அஹ், கவனஈர்ப்பு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அ- அ- அவ்- அவ்வாறான சந்தர்ப்பத்திலும் கூட அஹ், பாதி பேர் ஆ- ஆரம்பத்திலே இருந்து பார்க்காத ஆட்கள் அஹ், அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை பார்த்து பார்த்து தெளிவில்லாமல் எங்களை பற்றி தவறான அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு சொல்வதற்காக ஒரு களமாக இந்த இடத்தை நான் பிரயோகிக்கின்ற பயன்படுத்துகின்றேன். அதாவது நாங்கள் எல்லாருமே கூலி தொழில் செய்கிறவர்களால், நான் ஒரு கையில டிகிரி இருந்தாலும் ஒரு கையில மேசன் கரண்டி பிடிச்சவன் தான். சரியா? சேம் இதே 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 இ- இந்த பையன் இப்பவும் புடவை கடையில வேலை செய்யறான், பிரைவேட்ல தான் வேலை செய்யறான். இது இதே கை பட்டம் படிச்சுட்டு ஸ்டியரிங் பிடிச்சு கொண்டு இருக்குது. இதே கை விவசாயி அணிக்குது, மம்பட்டி பிடிக்குது. நாங்க தொழிலை நாங்க கேவலப்படுத்தையில நாங்கள் அதே தொழிலை தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்க வேலை கேட்கறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கின்றபடியா அரசாங்க வேலையை கேட்கின்றோம். இப்ப சாதாரணமா ஒரு எட் எட்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவன் எட்டாம் ஆண்டு படிச்ச புத்தக பையோட ஸ்- போய் அரசாங்கத்துல நிக்க முடியாது, அரசாங்க வேலை தாங்கன்னு சொல்லி. அதே ஓல வேலையில ஃபெயில் விட்டாலும் அரசாங்கத்திடம் போய் கோரிக்கை முன்வைக்க முடியாது, அரசாங்க வேலை தாங்கன்னு சொல்லி. எங்களிடம் படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, தகுதி இருக்கு. அதே தகுதியை வைத்துக் கொண்டு தான் நாங்கள் அரசாங்கத்திட்ட வேலை கேட்கிறோம், அரசாங்கம் தான்னு சொல்லி. நாங்கள் நிறைய பேர் சொல்ற கருத்தை நாங்கள் அக்செப்ட் பண்றோம். நெகட்டிவா வந்தாலும் பாசிட்டிவா வந்தாலும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாரும் எங்களுடைய க தங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கு, அதை ஒ- ஒப்பிக்கின்றார்கள், அதை நாங்கள் ஏற்கின்றோம். ஆஹ் இதே இது நாங்கள் அரசாங்க வேலை தான் வேணும்னு சொன்னா இந்த கூட்டம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே செத்து இருக்கும். இதுவரைக்கும் சுய தொழிலோ சரி பிரைவேட்டிலோ சரி வேலை செய்வதபடியாத்தான் இதுவரைக்கும் இந்த கூட்டம் உசுரோட இருக்குது. நாங்கள் வெறும் அரசாங்கத்தை நம்பி இருக்கையில அரசாங்கத்தை நோக்கி பயணிக்கிறோம். அதே இது இவ்வளவு காலமா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வந்து சுய தொழிலையும் எங்களுடைய ஆஹ், தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை வேலை செய்து செய்து நாட்கூலிக்கு தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் நாட்கூலியை விட்டு கு- குறைந்தபட்ச ச- சம்பளமா ஆயிரத்தி நானூறு ரூபாய். அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு லீவு போட்டுட்டு இதுல வந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இதே இது இன்றைய மழை மழையின் காரணத்தாக வாய்க்கால் வரம்பு வெட்டி கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைய சூழ்நிலையில இவ்வளவு பேர் நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. நாங்கள் எந்த ஒரு வேலையும் கேவலம் இல்லை. ஏன்னு சொன்னா அதே வேலையை தான் நாங்களும் செய்கின்றோம். இதை உணராதவர்கள் கருத்து கணிப்பை நீங்கள் உங்களை உங்களுடைய சில சில மீடியாக்காரர் தங்களுடைய பப்ளிசிட்டிக்காக தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக எங்களை பயன்படுத்துகிறீர்கள். எங்களுக்கு பயன்படாத பட்டம் உங்களுக்கு பயன்படட்டும், அதுல நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். இதுவரைக்கும் நாங்கள் நொந்து போயிருந்த நாங்கள் தற்போது உங்களால வெந்து போயிருக்கின்றோம். அவ்வளவு பட் பட்டை படிச்சு பட்டம் படிக்கிற வரைக்கும் பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க, கஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க, நஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்க. இப்போ பாடுபட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். எல்லாரும் சொகுசு வாழ்க்கை வாழையில அரசாங்கத்தின கோரிக்கை வைக்கிறதுக்கு, நியாயமான கோரிக்கை வைக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கு. தகுதி இருக்கிறபடியா நாங்க கேட்கிறோம். எங்கள்ட்ட திறமை இருக்கு, திறமை இருக்கிறபடியா கேட்கிறோம். இதே இதே தான் எங்கட மண், இதுதான் எங்கட வாழ்வாதாரம், இந்த மண் தான் எங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் எல்லாமே இந்த மண் தான். எங்களை வெளிநாடு போற அளவுக்கு எங்கட வசதி இல்லை, எங்கட பொருளாதார சூழ்நிலை இல்லை. செத்தாலும் இதே இடத்துல தான் விரையில சாகிறதுன்னு தான் எழுதி வச்சிருக்கு. வெளிநாட்டுல கரண்ட்ல சாகிறதுக்கு எழுதி வைக்கல. அப்ப நாங்க வாடுற வரைக்கும் எவ்வளவு ஆளுக்கு எங்களால தகுதி இருந்து வேணும் தற்காலிகமான வேலைகளும் பிரைவேட் வேலைகளும் செய்கிற அளவுக்காக நாங்க கஷ்டப்பட்டு படிக்கல. அப்படி பிரைவேட் வேலை தான் செய்யணும்னு சொன்னாலும் கூட இவ்வளவு தூரத்தை பட்ட படிப்பே தேவையில்லை. இதே நாடு இது இதே நாட்டில தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ஓலவல் ஃபெயில் விட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்தது. அவங்க குவாலிஃபிகேஷன் ஓலவல் ஃபெயில்னு சொன்னா தான் வேலை. அந்த இதுக்கு அரசாங்கம் முன்வர முடியும். அவங்களோட நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். ஓலவல் ஃபெயில் விட்டவன நாளைக்கு ரோட்டில் கெட்ட வழியில தீய வழியில போகக்கூடாது, குற்றங்கள் குறையணும் என்று ஏதோ நல்ல சிந்தனையில உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துல அதே அரசாங்கம் முடிஞ்சு தாண்டி வந்து நிற்கின்றோம். இப்ப இதே பட்டப்படிப்பு முடிச்சவனுக்கும் அரசாங்க வேலை இல்லைன்னு சொல்றது எங்கட கோரிக்கை நியாயம். நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை விட்டுட்டு வந்து நிற்கிறோம். அப்படி பிரைவேட் தொழிலை செஞ்சு கொண்டோம் அரசாங்கத்தில் நாங்கள் கோரிக்கை விடுவது, அழுத்தம் கொடுப்பது, அரசாங்க வேலையை எதிர்பார்ப்பது தப்பு என்று சொன்னால் அதே தப்ப திருப்ப திருப்ப நாங்கள் செய்து கொண்டே தான் இருப்போம். அதை கமெண்ட் பண்றோம், வேடிக்கை பார்க்கிறோம், வேடிக்கை பார்க்கட்டும், விமர்சிக்கிறோம், விமர்சிக்கட்டும். ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் வரலாற்றுல பக்கங்கள் வரலாற்று பக்கங்கள்ல இடம் இருக்கு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் இடம் இல்லை. இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கூடியிருக்கிறோம். ஆஹ் திருப்பமுறை அஹிம்சை வழிய ஊர்வலம் ஒன்று இதே இடத்துல இருந்து கச்சேரி வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பான முறையில் ஒரு இடைஞ்சல் இல்லாத முறையில் ஒரு நடைபவனி ஒன்றை மேற்கொண்டு எங்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கையானது இன்றைய தினமும் கச்சேரி வரைக்கும் சென்று ஆளுநரிடமும் சென்று எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் முகமாக இருக்கின்றோம். அதுக்காக அனைவரையும் ஒத்துழைப்பு தருமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நிறைய டிபார்ட்மெண்ட்டில் சரி வேகன்சி இருப்பதாக சில சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்படியான இடைவெளி பற்றாக்குறைகளுக்கு எங்களுடைய எங்களை தகுதியானவர்களை பார்த்து தகுதியான இன்டர்வியூ ஊடாக எங்களை உள்ளிருக்கப்படலாம். அதையும் தாண்டி தற்சமயம் சமுத்தி உத்தியோகத்தர்மாரிலையும் சில சில செய்திகள் வந்து வண்ணமே இருக்கின்றன. அவ்வாறான இடங்களுக்கு எங்களை பட்டதாரிகளை அமர்த்துமாறு மிகவும் தாழ்மையோட அரசாங்கிட்ட ஒரு பணிவன்பான ஒரு கோரிக்கையை முன்னெடுக்கின்றோம். மேலும் எங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்பட்டு தருவதற்காக அரசாங்கம் எடுக்கின்ற எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் எங்களா எங் எங்களுடைய முழு முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி கொண்டு பாற இருப்போம். எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு எத்தனை பேருக்கு வடக்கு மாகாணத்தில் பூர்த்தி.